இன்றைக்கி நம்ம 5 நிமிஷம் செய்யக்கூடிய மேகி தாங்க செய்ய போகிறோம். 2 நிமிஷம் போட்டிருக்கு, ஆனால் நம்ம 5 நிமிஷம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சூப்பரான இந்த மேகி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்கன்னா, ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதை ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வந்து என்ன செய்றீங்கன்னா, கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு என்ன செய்றீங்கன்னா, நீள நீளமாக பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும், அப்போ டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டால் போதும். ஏன்னா மேகிக்கான மசாலாக்குள்ள உப்பு வந்து அந்த மசாலாலே இருக்கும், சரிங்களா? அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கிருச்சா, இந்த அளவுக்கு வதங்கின பிறகு சரிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டுல பச்சை வாடை போகட்டும். பச்சை வாடை போன பிறகு என்ன செய்றீங்கன்னா, நம்ம வந்து கேரட் நறுக்கி வச்சுருக்கோம், கேரட் சேர்க்க போகிறோம். இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து நீங்கள் என்ன செய்யலாம், பீன்ஸ் சேர்க்கலாம், பட்டாணி சேர்க்கலாம், கோபி சேர்க்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து கேரட் மட்டும் சேர்க்க போகிறேங்க. கேரட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். கேரட்டில் லைட்டான இனிப்பு சுவை இருக்கும் இல்லையா, அதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த இனிப்பு சுவை கொஞ்சம் போக்குறதுக்காக கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா நீங்கள் காரம் சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. மிளகாய் தூள், மஞ்சள் தூள், இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மேகி மசாலா இருக்குல்ல, நம்ம ரெடி பண்ணல, அதில் இருந்த மேகி மசாலா இருக்குல்ல, அதை அப்படியே கட் பண்ணி உள்ள சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாங்க. இந்த கேரட் கொஞ்சம் வேகட்டும். நீங்கள் கறி வேணால் போட்டுக்கலாங்க, பீஃப் இல்லை மட்டன் இல்லை சிக்கன் எது வேணாலும் போட்டுக்கலாம். அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். இன்றைக்கி நம்ம வந்து கேரட் முட்டையை மட்டும் போட்டு செய்ய போகிறோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டோம். கேரட் சூப்பராக வந்துருச்சு. இப்போது ஒரு பேக்கெட் மேகி இருந்துச்சு அப்படின்னாக்கா அதுக்கு என்ன செய்யலாம்னா ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றலாங்க. இப்போ நான் 3 பேக்கெட் மேகி எடுத்துருக்கேன்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஈக்குவல் பண்ணிவிட்டு தண்ணி அமௌண்ட் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வந்து நல்லா கேரட் வெந்த பிறகு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதித்த பிறகு தான் என்ன செய்யணும், நம்ம வந்து மேகி சேர்க்கணும். மேகி சேர்க்கும் போது அதை வந்து உடச்சிட்டு சேர்க்குறது, நுணுக்கிட்டு சேர்க்குறது அப்படிலாம் வேண்டாங்க. அப்படியே முழுசாக சேருங்க. அப்படியே நீளமாக மேகி நமக்கு கிடைக்குங்க. ரொம்ப ஜோராக இருக்கும். இப்போ நல்லா இது வேகட்டும். நல்லா ஒரு தடவை போட்டுட்டு இந்த மாதிரி தடவை திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு என்ன செய்யலாம்னாக்கா மூடி போட்டு ஒரு வேக வச்சுக்கலாம். வெந்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், ஓகேங்களா? 2 மினிட்ஸ் ஆகட்டும். இப்போ 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நமக்கு வந்து மேகி ரெடி ஆகுது பாருங்கள். இப்போ லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா அப்படியே அழகாக அந்த மேகி வந்து உடஞ்சி வரும், சரிங்களா? இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு நல்ல மேகி சூப்பராக அடகாசமாக வெந்து கிடச்சிரும், சரிங்களா? இப்போ நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி நமக்கு மேகி ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக நீளமாக கிடச்சிருக்குங்க. அழகாக ரெடி ஆகிடுச்சா? இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இன்னொரு கடாயில் 2 முட்டை ஊற்றிக்கலாங்க. 2 3 எத்தனை நாளும் ஊற்றிக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தான், ஓகேங்களா? இது கூட கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகத்தூள் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலை, சரிங்களா? இது நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி உப்பு சேர்த்துக்கோங்க. இன்னொரு டிப்ஸ் என்ன தெரியுமா, நம்ம வந்து மேகி வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு ரொம்ப தெரிஞ்சு அப்படின்னா என்ன செய்யணும், இந்த முட்டையில் உப்பு போடாதீங்க, ஓகேங்களா? அதே வந்து உங்களுக்கு உப்பு கம்மியாக தெரிஞ்சுனாக்கா இந்த முட்டையில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஜோராக போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா வேகமாக கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு முட்டை நல்லா பொடி மாஸ் ஆயிரும். இந்த மாதிரி வந்துருங்க. இப்போ இது என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா மேகியில் வந்து போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் எப்படி பாஸ்தா செய்யணும் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர மறக்காம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி முட்டை நல்லா வந்த பிறகு இதை வந்து என்ன செய்றீங்கன்னா அந்த மேகி கூட சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து விட்டுக்கோங்க. நல்லா ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்குங்க, நல்ல மணமாக இருக்கும், கமகமன் மணத்தோட நல்லா அட்டகாசமான டேஸ்ட்டில் அந்த உதிரி உதிரியாக மேகி நல்லா பெர்ஃபெக்டாக தயார் பண்ணிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்புறேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோ அப்லோட் பண்ணுற நேரமெல்லாம் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? வீடியோ முடிப்பதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.